அனைவருக்கும் வணக்கம். What makes a king immortal? ஒரு அரசன் ஏன் தவிர்க்க முடியாத ஒருத்தனாக அல்லது ஏன் அழிக்கப்பட முடியாத ஒருத்தனாக இருக்கின்றான்? அதனப்ப அவர் சாகவே மாட்டாரா அப்படின்னு நீங்க கேட்டா அப்படி கிடையாது. அவர் செய்த செயல்களாக இருக்கட்டும் அல்லது அவருடைய புகழாக இருக்கட்டும் காலத்துக்கு அழிக்க முடியாம இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அரசர், என் மனம் கவர்ந்த ஒரு பாத்திரம், அவரை பத்தி தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அவர் வேறு யாருமே அல்ல, arulmozhi varman. அவரை பத்தி எங்க எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்னு என்ன கேட்டா உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச மூணு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நான் பேச போறேன். முதல் விஷயம், எதை பண்ணாலும் பெருசா பண்ணணும். சோழ அரசர்கள் பல பேர் சிவன் கோயில் கட்டினாங்க. ஆனா ஏன் தஞ்சை பெரிய கோயில் மட்டும் ஒரு இனத்தின் அடையாள சின்னமா, ஒரு மொழியின் அடையாள சின்னமா, ஒரு சைவ சமயத்தின் அடையாள சின்னமா நிக்குது? ஏன் இவருடைய பெரியப்பா கண்டராதித்தர் சோழ தேசத்தை சுத்தி 60,000 கோயில் கட்டினார். ஆனா எதை பண்ணாலும் பெருசா பண்ணணும், நான் கட்டக்கூடிய கோவில் காலத்துக்கும் பேசப்படணும், பல ஆயிரம் ஆண்டுகள் அது நிலைத்து நிற்கணும் அப்படின்னு ஒரு பெரிய செயல், எதை யோசிச்சாலும் பெருசா செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அந்த தஞ்சை பெரிய கோயில் நிற்கிறதுக்கான காரணம். இது அவர் எனக்கு பிடிக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the ரீசனா அமைஞ்சது. அடுத்த விஷயம், எல்லாரையும் நேசிக்கணும். நம்ம பொன்னியின் செல்வன் புத்தகத்துல வந்து கல்கி ஒரு அழகான ஒரு வரி எழுதியிருப்பார். அவருடைய முகத்தை பார்த்தா எல்லாத்துக்கும் வெறுக்கவே தோணாது, நேசிக்க தோணும், கையெடுத்து கும்பிட தோணும் அப்படின்னு. ஏன்? ஏன்னா தன்னை போல பிறரையும் நினைத்து எல்லாரையும் ஒரே மாதிரி நேசிக்கக்கூடிய ஒருத்தரால மட்டும்தான் இப்படி யோசிக்க முடியும். அப்படி எல்லாரையும் நேசிச்சு பகைவன் மேல எனக்கு கோபம் இருக்கு, ஆனால் பகை தேசத்து மக்கள் மேல எனக்கு கோபம் இல்லை அப்படிங்கிறத சொன்ன ஒரு அழகான ஒரு அரசர். ஒரு அழகான அரசருங்கிறத விட அருள்மிக்க ஒரு அரசர். அதனால என்னவோ அவர் இன்னை வரைக்கும் அவருடைய புகழ் பெருசா எல்லாராலையும் நேசிக்கப்படுது. எல்லாத்துக்கும் மேலையும் தங்கள் வீட்டு பிள்ளையாக சோழ தேசத்து மக்கள் ஒவ்வொருத்தரும் அவர் அந்த காலத்துல நினைச்சாங்க. இன்னைக்கு தங்களுடைய பெரும் முன்னோடியாக இன்னைக்கும் பல பேர் அவர் நினைக்கிறதுக்கான காரணமும் இதுவாகத்தான் இருக்கு. இறுதியா ஒரு முக்கியமான விஷயம், விட்டு கொடுக்கிறவங்க கெட்டு போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தங்கிட்ட ஒரு 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து இது உனக்கானதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவன்கிட்ட கேட்டா திருப்பி கொடுத்துருவானா? கண்டிப்பா மாட்டான். ஆனா 1 லட்சம் ரூபாய் இல்ல, சோழ தேச அரியணையே தனக்கு வந்துச்சு, அந்த மணிமுடியே தனக்கு வந்த போதும் இது எனக்குரியது, என் சித்தப்பா விருப்பப்படுறாரு, இது எனக்குரியது அல்ல, என் சித்தப்பாக்குரியதுன்னு அவருக்கு விட்டு கொடுத்த அந்த மாண்பு தான் கால காலத்துக்கும் அவரை இம்மார்டல், அவருடைய புகழ் அழிக்கப்பட முடியாத ஒன்றா நிலைச்சு நிற்கிறதுக்கான ஒரு முக்கிய காரணமாக நான் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேல வந்து விட்டு கொடுக்கிறவங்க கெட்டு போகவே கிடையாது அப்படின்னு முன்னாடி சொன்னேன். அதுக்கு மேல யார் விட்டு கொடுக்குறாங்களோ அவர்களை இந்த சமூகம் என்றைக்கும் நேசிச்சுக்கிட்டே தான் இருக்கு. அப்படி இந்த சமூகத்தால் நேசிக்கப்பட்ட ஒரு அரசன், இன்னைக்கும் புகழோங்கி நிற்கக்கூடிய ஒரு அரசன் ராஜராஜ சோழன். அவர் எனக்கு பிடிக்கிறதுக்கான முக்கிய காரணங்கள் இவைதான். அழகா வாழ்க்கைக்கு பாடம் சொல்லிட்டு போறார். எதை பண்ணாலும் நீ பெருசா பண்ணு, எல்லாரையும் நேசி, முக்கியமான விஷயம், எதற்கும் விட்டு கொடுக்க தயாராரு. முதல்ல எதை பண்ணாலும் பெருசா பண்ணணும் அப்படின்னு சொன்னா அப்படின்னு வாழ்ந்து காட்டினவர், சொல்லல செஞ்சு காட்டிட்டார், வாழ்ந்து காட்டினவர். அடுத்ததா எல்லாரையும் நீ நேசிக்கணும் அப்படின்னு செஞ்சு காட்டிட்டார். எல்லாரையும் நீ நேசிச்சா ஆட்டோமேட்டிக்கா உனக்கு விட்டு கொடுக்கிற குணம் வரும், அப்ப உன்னை எல்லாரும் நேசிப்பாங்க அப்படின்னு மனித குலத்துக்கு ஒரு தத்துவத்தை சொன்ன ராஜராஜ சோழனை இன்னைக்கும் போற்றி மகிழ்வோம். அவருக்கு ஒரு பெரு வணக்கங்கள். நன்றி.